ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா 30/3/1998 மதுபன். இன்றைக்கான தலைப்பு, அனைத்து பிராப்திகளையும் நினைவில் எமர்ஜ், அதாவது வெளிப்படுத்தி செய்து உறுதியான மனநிலையை அனுபவம் செய்யுங்கள் மற்றும் ஜீவன் முக்தி அடையுங்கள். இன்று பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வள்ளல் தனது உயர்ந்த பாக்கியசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தைகளின் பாக்கியத்தின் மகிமையை சுயம் பகவான் அவரே பாடிக்கொண்டிருக்கிறார். தந்தையின் மகிமையை குழந்தைகள் பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் குழந்தைகளாகிய உங்களின் மகிமையை சுயம் தந்தையே பாடிக்கொண்டிருக்கிறார். இப்படி நாம் கனவில் கூட இத்தனை பெரிய உயர்ந்த பாக்கியம் உருவாகி இருக்கிறது என்பதை நினைத்தும் பார்க்கவில்லை. ஆனால் உருவாக்கப்பட்டுள்ளது, உருவாகிவிட்டது. உலகத்தினர் பகவான் தம்மை படைத்தார் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கடவுளை பற்றி எதுவும் தெரியாது, படைப்பையும் பற்றியும் தெரியாது. நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளின் குழந்தை என அனுபவம் இருக்கிறது. நாங்கள் சிவவம்சி மற்றும் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் என்று பெருமையுடன் சொல்கிறீர்கள். நம்மை பாப்தாதா எப்படி படைத்தார் என்பது நமக்கு தெரியும். என்ன சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயோதிக பாண்டவர்களாக இருந்தாலும் சரி, சக்திகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தந்தை யார் என்று யாரிடம் கேட்டாலும் உடனே என்ன சொல்வார்கள்? சிவபாபா எங்களை பிரம்மா பாபாவின் மூலம் படைத்தார், ஆகையால் நாங்கள் பகவானின் குழந்தை என்று பெருமிதத்துடன் சொல்வீர்கள் அல்லவா? குழந்தைகளை நேரடியாக சந்திக்கிறோம். அவர் பரமாத்மா மட்டுமல்ல, கடவுள் நம்முடைய தந்தையாக இருக்கிறார். மேலும் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார். அனைவருக்கும் இந்த நஷா இருக்கிறதா? அனைவரும் கைத்தட்டினார்கள். ஒரு கையால் கைத்தட்ட வேண்டும். இப்பொழுது இந்த ஒரு பயிற்சியை வயதானவர்களுக்கு கற்றுத்தர வேண்டியிருக்கிறது. குழந்தைகளின் மகிழ்ச்சியை பார்த்து பாப்தாதாவும் கூட குஷியில் ஊஞ்சலாடுகிறார். மேலும் ஆஹா, என்னுடைய ஒவ்வொரு சிரேஷ்ட பாக்கியசாலியான விசேஷமான ஆத்மாக்களே என்று எப்பொழுதுமே சொல்கிறார். தந்தை என்ற ரூபத்தில் பரமாத்மாவின் பாலனையை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த பரமாத்மா பாலனை முழு கல்பத்திலும் இந்த பிராமண பிறவியில் மட்டும்தான் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த பரமாத்மா பாவனையில் ஆத்மாவிற்கு அனைத்து பிராப்தி சொரூபமும் அனுபவம் ஆகிறது. பரமாத்மாவின் அன்பு அனைத்து சம்பந்தங்களையும் அனுபவம் செய்ய வைக்கிறது. பரமாத்மா அன்பு தேக உணர்வையும் மறக்க வைக்கிறது. அதன் கூடவே பலவிதமான சுயமான அன்பையும் மறக்க வைக்கிறது. அப்படிப்பட்ட பரமாத்மாவின் அன்பு, பரமாத்மாவின் பாவனைக்குள் இருக்கக்கூடிய பாக்கியசாலி ஆத்மாக்களாக இருக்கிறீர்கள். சுயம் பகவானே தனது வதனத்தை, அதாவது தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு இறை மாணவர்களாகிய உங்களுக்கு படிப்பு கற்றுத்தர வந்திருக்கிறார் என்றால் நீங்கள் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள். தினந்தோறும் வெகு தொலைவில் இருந்து படிப்பிக்க வருகிறார். இப்படிப்பட்ட டீச்சரை எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட டீச்சரை எப்பொழுதாவது பார்த்திருக்கிறீர்களா? ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்காக தினந்தோறும் பாபா ஆசிரியராக மாறி உங்களிடம் படிப்பை கற்றுத்தர வந்திருக்கிறார். மேலும் எவ்வளவு எளிதாக கற்றுத்தருகிறார். இரண்டு வார்த்தைகளில் படிப்பு அடங்கியிருக்கிறது. நீங்கள் மற்றும் பாபா, ஆப் மற்றும் பாப். இந்த இரண்டு வார்த்தைகளை சக்கரம் என்றும் சொல்லலாம், டிராமா என்றும் சொல்லலாம், கல்ப விருட்சம் என்றும் சொல்லலாம். முழுமையான ஞானமும் அடங்கியிருக்கிறது. மேலும் மற்ற படிப்பில் எவ்வளவு புத்தியின் மீது சுமை ஏற்பட்டு விடுகிறது. பாபாவின் படிப்பின் மூலம் புத்தியும் லேசாகி விடுகிறது. லேசான தன்மையின் அடையாளம் உயர பறப்பது. லேசான பொருட்கள் எப்பொழுதும் உயரத்தில் தான் இருக்கிறது. எனவே இந்த படிப்பின் மூலம் மனம், புத்தி பறக்கும் கலையை அனுபவம் செய்ய வைக்கிறது. அதனால் புத்தி லேசாகி விடுகிறதல்லவா? மூன்று உலகத்தின் ஞானம் கிடைத்து விடுகிறது. எனவே இப்படிப்பட்ட படிப்பு முழு கல்பத்திலும் எவராவது படித்திருக்கிறீர்களா என்ன? படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் இப்படிப்பட்டவர் இருக்கிறாரா? எனவே இது கூட பாக்கியம் தானே. மேலும் சத்குரு மூலம் அப்படிப்பட்ட ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. என்ன செய்வது? எப்படி நடந்து கொள்வது? அப்படி செய்யட்டுமா? இப்படி செய்யட்டுமா? இந்த அனைத்து கேள்விகளையும் சதா காலத்திற்காகவும் முடித்து விடுகிறது. என்ன செய்வது? எப்படி செய்வது? அப்படி செய்யட்டுமா? இப்படி செய்யட்டுமா? இது போன்ற அனைத்து கேள்விகளுக்குமான ஒரே பதில் ஃபாலோ ஃபாதர், அதாவது தந்தையை பின்பற்றுவது. சாகார, அதாவது ஸ்தூல செயலில் பிரம்மா பாபாவை பின்பற்றுங்கள். நிராகார ஸ்திதியில் அசரீரி ஆவதில் சிவபாபாவை பின்பற்றுங்கள். பாபா மற்றும் தாதாவை இருவரையும் பின்பற்ற வேண்டும் என்றால் அனைத்து விதமான கேள்விகள் முடிப்பது மற்றும் ஸ்ரீமத் படி நடப்பது. இது கடினமாக இருக்கிறதா? கேட்பதற்கான அவசியம் இருக்கிறதா என்ன?
காப்பி, அதாவது நகல் தனியாக நகல் எடுக்கணும்னா செய்ய வேண்டும். அதை தனியாக அப்பா சொல்றது தனியாக காப்பி எடுக்கணும். தனது புத்தியை பயன்படுத்த வேண்டாம். பாபாவிற்கு சமமாக ஆவது என்றால் தந்தையை பின்பற்றுவது கடினமாக இருக்கிறதா அல்லது எளிதாக இருக்கிறதா? சுலபமாகத்தானே உள்ளது. இப்பொழுது பாருங்கள், 30 வருடங்களாக இருப்பவர்கள் கை தூக்குங்கள். 30 வருடங்களாக இருப்பவர்களுக்கு கடினமாக உள்ளதா அல்லது எளிதாக உள்ளதா? எளிதாக இருக்கிறது என்றால் யாரெல்லாம் பின்னால் வந்திருப்பவர்களுக்காக கடினமாக இருக்குமா அல்லது எளிதாக இருக்கிறதா? எளிதாக இருக்கிறதல்லவா? அதாவது வெப்பத்தின் காரணமாக அனைவருடைய கைகளிலும் பல வண்ணங்களில் விசிறியை அசைத்து கொண்டிருந்தது. நல்லது. விசிறிகளின் ரிமஜிம், அதாவது தூறல் மிக அழகாக இருந்தது. காட்சி நன்றாக இருந்தது அல்லவா? புதுமைத்தன்மை வேண்டும் அல்லவா? எனவே இந்த குரூப்பின் புதுமைத்தன்மையாக இருக்கிறது. இதுவும் கூட டிவியில் வந்துவிட்டது. நல்லது. அனைவரும் ஓடி ஓடி வந்து சேர்ந்து விட்டீர்கள். பாப் தாதாவும் கூட அன்பினுடைய வாழ்த்துக்கள் கொடுத்திருக்கிறார். பாருங்கள், எல்லைக்குட்பட்ட குமார்களாக இருப்பவர்கள் கூட எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார்கள். 1 அல்லது 10, அதற்கு மேல் தருவது இல்லை. ஆனால் உங்களுக்கு சத்குரு தினந்தோறும் வரதானங்களை கொடுக்கிறார். இப்படிப்பட்ட குருவை பார்த்திருக்கிறீர்களா? பார்த்ததும் இல்லை அல்லவா? நீங்கள் மட்டும்தான் பார்க்கிறீர்கள். ஆனால் கல்ப கல்பமாக பார்க்கிறீர்கள். எனவே சதா தன்னுடைய பாக்கியத்தின் பிராப்திகளை முன்னால் வையுங்கள். புத்தியில் மறைத்து வைக்காதீர்கள். எமர்ஜி, அதாவது வெளிப்படுத்துங்கள். எமர்ஜி செய்யுங்கள். மறைத்து வைக்கும் சம்ஸ்காரத்தை மாற்றி வெளிக்கொண்டு வாருங்கள். தனது பிராப்திகளின் லிஸ்டை சதா புத்தியில் வையுங்கள். பிராப்திகளின் லிஸ்ட் வெளிப்பட்டு விட்டால் எப்படிப்பட்ட தடைகளும் ஃபோர் செய்யாது. அதாவது விக்னமான சண்டைகள் மறைந்து போய்விடும். பிராப்திகள் எமர்ஜி ஆகிவிடும். இன்று ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு சில குழந்தைகள் ஏதோ முயற்சி, அதாவது கடின உழைப்பு செய்கிறார்கள், யுத்தம் செய்கிறார்கள், யோகம் செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் யோகா வரவில்லை. ஆத்ம உணர்விற்கு பதிலாக தேக உணர்வில் வந்து விடுகிறார்கள். இது பாப்தாதாவிற்கு பிடிப்பதில்லை. காரணம் என்னவாக இருக்கும்? தனது பாக்கியத்தின் பிராப்தி நினைவில் வருவதில்லை, மறைவாகவே இருக்கிறது. பிறகு யாராவது நினைவுபடுத்தினால் அப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆகையால் சகஜமான முயற்சி, பிராப்திகளை நினைவில் வையுங்கள். எப்பொழுது பிராமணன் ஆனோமோ அதிலிருந்து தனது பாக்கியத்தை நினைவில் வையுங்கள். குழப்பத்தில் வராதீர்கள், உறுதியாக இருங்கள். ஏனெனில் நினைவு சின்னமாக அபுவில் என்ன இருக்கிறது? அச்சல்கர், அதாவது ஆடாத அல்லது ஹல்சல் கர், அதாவது ஆடும் அச்சல்கர் தான் இருக்கிறதல்லவா? அது யாருடைய கர், யாருடைய வீடாக இருக்கிறது? உங்களுடைய நினைவு சின்னம்தான் அல்லவா? எனவே எப்பொழுதெல்லாம் சூட்சமமான முயற்சி செய்வது கடினமாக தோன்றுகிறதோ, புத்தி அதிகமாக குழப்பத்தில் வருகிறது என்றால் தனது நினைவு சின்னத்தை நினைவில் கொண்டு வாருங்கள். பல முறை குழந்தைகள் தான் ஆத்மா டிராமா, இது ஒரு தடையாக இருக்கிறது, இது ஒரு காட்சியாக இருக்கிறது என்று ஞானத்தின் கருத்துக்களை சொல்லிக்கொண்டும் இருக்கிறார்கள், அசைந்து கொண்டும் இருக்கிறார்கள், ஆடிக்கொண்டே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் அந்த மாதிரி புத்தி ஆகிவிடுகிறதோ, நிலையாக இருக்க முடியவில்லை என்றால் மதுபன் அச்சல்கர் ஐ நினைவில் வையுங்கள். இது ஸ்தூலமான பொருளாக இருக்கிறதல்லவா, சூட்சுமமானதாக இல்லை. கண்களின் மூலம் பார்க்கும் பொருள் அல்ல. என்னுடைய நினைவு சின்னம் அச்சல்கராக இருக்கிறது, குழப்பமான கர் என்று இல்லை, குழப்பமான வீடு என்று இல்லை. ஏனெனில் பாப்தாதா இந்த வருடத்தை அனைத்து குழந்தைகளுக்காக முக்தி வருடமாக கொண்டாட விரும்புகிறார்கள். கைகளை உயர்த்துங்கள் என்றால் சிலர் கைகளை உயர்த்துவார்கள், சிலர் கைகளை உயர்த்துவதில்லை என்றும் அப்படி இல்லை. அனைவரும் குஷி குஷியோடு கைகளின் கை தட்டல் செய்கிறார்கள். அனைவரும் கைத்தட்டினார்கள். இப்பொழுது நன்றாகவே கைத்தட்டுங்கள். ஆனால் அதுபோல்தான் பாப்தாதா இந்த வருடம் இறுதியில் இந்த அளவு வேகமாக கையை தட்டியதை பார்ப்பார். இப்பொழுது கை தட்டியது நன்றாக இருந்தது. ஆனால் இன்னும் கைகள் தட்டுவது ஒலிக்க வேண்டும். கை தட்டுவீர்களா? கைகளை தட்டி குஷி செய்து விட்டீர்கள் பாருங்கள். ஆனால் பாப்தாதா புது வருடத்தில் தனது 18 ஜனவரி விசேஷமாக பிரம்மா பாபா உடலில் இருந்து, அதாவது சரீரத்தில் இருந்து விடுபட்ட நாளாக இருக்கிறது. எனவே ஜனவரி 18 அன்று பாப்தாதா திரும்பவும் கையை உயர்த்த வைப்பார். முக்தி வருடத்தை கொண்டாடினீர்களா அல்லது யோசனை செய்தீர்களா? கொண்டாட வேண்டும், கொண்டாட வேண்டும். யோசிப்பதை நிறுத்துவதில்லை. சொரூபத்தில் கொண்டு வந்தீர்களா அல்லது யோசித்து கொண்டே இறுதியிலும் யோசித்து கொண்டே இருப்பீர்களா? இந்த ரிசல்ட்டை பாப்தாதா பார்க்க விரும்புகிறார். செய்து காட்டுவீர்களா? நல்லது. நினைவில் இருக்கும் அல்லவா? பிராப்திகளை முன்னால் வையுங்கள். பாபாவின் நினைவின் கூடவே பாபா என்ன கொடுத்தாரோ அதை எமர்ஜி, அதாவது வெளிப்படுத்துங்கள், எமர்ஜி செய்யுங்கள். என்ன செய்தீர்கள், மேலும் என்ன கிடைத்தது? பாப்தாதா இந்த வருடத்திற்கு பிறகு ஒவ்வொரு குழந்தைகளையும் ஜீவன் முக்தியின் ஸ்திதியில் பார்க்கிறார். எதிர்காலத்தில் ஜீவன் முக்தி அடைவோம். ஆனால் ஜீவன் முக்தி சம்ஸ்காரம் இப்பொழுதுதான் எமர்ஜி, அதாவது வெளிப்படுத்தி வேண்டும். மேலும் நிரந்தர யோகியாக, நிரந்தர சகஜ யோகியாகவும் நிரந்தரமாக விடுபட்ட ஆத்மாவின் சம்ஸ்காரத்தை இப்பொழுதிலிருந்து அனுபவத்தில் கொண்டு வாருங்கள்.
ஏன்? நேரத்தின் மாற்றம் உலகத்தை மாற்றக்கூடிய உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை பாப்தாதா முன்னதாகவே இசாரா, அதாவது சமிக்ஞை கொடுத்திருந்தார். இயற்கையின் தலைவனாகிய ஆத்மாக்களாகிய உங்களுக்காக வெற்றி மாலையை எடுத்துக்கொண்டு இயற்கை வரவேற்று, அதாவது காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியின் மணியை ஒலிப்பதற்காக எதிர்கால ராஜ்ய அதிகாரியாகிய உங்களின் உத்தரவுக்காக எப்பொழுது மணியை ஒலிக்க வேண்டும் என்று காலம் பார்த்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது நம்முடைய தேவ ஆத்மாக்கள் நம்மீது மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பக்தியின் ஆசீர்வாதம் கொடுப்பார்கள், எப்பொழுது துக்கத்தை நீக்கி சுகத்தை தரக்கூடிய ஆத்மாக்கள் வெளிப்படுவார்கள் என்று பக்த ஆத்மாக்கள் அந்த தினத்திற்காக நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் அனைவரும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் வரவேற்று கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் கருணை மனமுடையவரே, உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மாக்களே, எனவே இது போன்று காத்து கொண்டிருக்கின்ற ஆத்மாக்களின் வேண்டுதலை முடியுங்கள். உங்களுக்காக அனைத்தும் நின்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு விட்டால் அனைத்து ஆத்மாக்களும் இயற்கை பக்தர்களுக்கு முக்தி கிடைத்துவிடும். எனவே விடுபட்டவர் ஆகுங்கள். முக்தியின் தானத்தை கொடுக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளல் ஆகுங்கள். இப்பொழுது உலக மாற்றத்திற்கான பொறுப்பின் கிரீடம் தரித்தவர் ஆகுங்கள். பொறுப்பு இருக்கிறதல்லவா? பாபாவிற்கு உதவியாளர்களாக இருக்கிறீர்கள். என்ன உங்களுக்கு இரக்கம் வரவில்லையா? மனதில் துக்கத்தின் புலம்பல் கேட்க உணர வரவில்லையா? கேட்கவில்லையா உங்களுக்கு? உலகத்தை மாற்றக்கூடிய ஆத்மாக்களே, இப்பொழுது தனது முடிசூட்டு விழாவை கொண்டாடுங்கள். 100 இமயமலையை போன்ற மிக பெரியதிலும் பெரிய தடைகள் வந்தாலும் கூட நகர்த்த முடியாது, இழக்கவும் மாட்டார்கள் என்பதை பாப்தாதா முன்னதாகவே சொல்லியிருக்கிறார். முடிசூட்டு விழாவை அவசியம் கொண்டாட வேண்டும். பாப்தாதா தினந்தோறும் சார்ட்டை பார்க்கிறார். இங்கிருந்து சென்று ரயிலில் செல்கிறீர்கள், தெரியவில்லை என்ன நடக்கும் என்று சொல்லாதீர்கள். வீட்டிற்கு சென்ற பிறகு கொக்கு மற்றும் அன்னப்பறவை இரண்டிற்கும் இடையே சண்டை ஏற்படுகிறது. இது நடந்துவிட்டது, இது நடந்துவிட்டது என்று சொல்லாதீர்கள். இதை சொல்ல மாட்டீர்கள் தானே. உங்களுடைய கடிதங்கள் அனைத்தையும் தேவையற்ற பெட்டியில், அதாவது வேஸ்ட் பாக்ஸில் போடப்படும். கேட்கப்படுவது இல்லை. உறுதியான எண்ணங்களை கொண்டு வாருங்கள். நடந்தே தீர வேண்டும். எங்கு உறுதித்தன்மை இருக்கிறதோ அங்கு வெற்றி கிடைக்கவில்லை என்பது அம்சமானது. எனவே அனைவரும் உறுதியான எண்ணம் உடையவர்கள் தானே. டீச்சர்ஸ் கைகளை உயர்த்துங்கள். நிறைய டீச்சர்ஸ் வந்துள்ளீர்கள். அனைவரும் சென்டரை காலி செய்து கொண்டு வந்து விடுவீர்களா என்ன?
பாருங்கள், ஒரு குஷியான விஷயத்தை சொல்கிறார். பாப்தாதா பார்க்கிறார். இப்பொழுது பார்த்தார், அனைத்து மதுபனை சேர்ந்தவர்களும் தன்னுடைய மாற்றத்திற்கான லட்சியம் மிக நன்றாக வைத்திருக்கிறார்கள் என்பதை கேட்கிறார். லட்சணங்களை பார்க்கிறார், ஆனால் லட்சியம் மிக நன்றாக வைக்கிறார். தனக்குள் என்ன இருக்கிறதோ அதை எழுதியிருக்கிறார். ஆனால் பாப்தாதாவிற்கு குஷி உள்ளுக்குள் வருவது ஆரம்பமாகிறது. போக போக வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அனைவரிடமும் தன்னுடைய உறுதியான எண்ணங்களின் ஊக்கம் உற்சாகம் நன்றாகவே தென்படுகிறது. இப்பொழுது காகிதத்தில் இருக்கிறது, ஆனால் காகிதத்திலும் கூட முதலாவது அடியாக இருக்கிறது. எனவே பாப்தாதாவிற்கு குஷி ஏன் ஏற்பட்டது? முழு உலகிற்காக மதுபன் நிவாசிகள் அர்ஜுனாக இருக்கிறார்கள். நிமித்தமாக மதுபன் நிவாசிகள் இருக்கிறார்கள். இரண்டாவது நம்பர் உள்நாடு மற்றும் வெளிநாட்டின் நிமித்த சேவாதாரிகளின் டீச்சர் இருக்கிறார்கள். மேலும் அனைத்து சகயோகியான துணையாக முழுமையான பிராமண குடும்பம் பிராமண ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். எனவே மதுபன் வரைபடத்தை பாப் தாதா பார்க்கிறார். முற்றிலும் மாறுபட்டதாக தென்படுகிறது. மதுபனை சேர்ந்தவர்கள் குறைவாகத்தான் வந்துள்ளார்கள். பலர் எழுதவே இல்லை. முன்னால் அமர்ந்திருப்பவர்கள் மிகவும் குறைவாக எழுதியிருக்கிறார்கள். மிகவும் பிஸியாக இருக்கிறார்கள். ஆனால் வேலை கிடைக்கிறது என்றால் எழுதுவதில் மதிப்பெண் சேமிப்பாகிறது. ஒருவேளை எழுதவில்லை என்றால் மதிப்பெண் மிகவும் குறைந்துவிடும், நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். என்னவெல்லாம் டைரக்ஷன் கிடைக்கிறதோ நேரடி பாபாவின் மூலம் கிடைக்கிறது, நிமித்த ஆத்மாக்களான தாதிஜியின் மூலம் கிடைக்கிறது. அவர்களுக்கு மதிப்பு தருவது மிகவும் அவசியமாகும். இதில் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது, அலட்சியமாக இருக்கக்கூடாது. வருங்காலத்திற்காக பாப் தாதா சொல்கிறார், மதிப்பெண் சேமிப்பாகவில்லை, ஆகையால் இவர்களுக்கு மகத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது மகானாக வேண்டும். சாதாரணமாக பேச வேண்டாம். குழந்தைகள் மிகவும் சாதுரியமானவர்கள். பாப்தாதாவிற்கு தெரியும் என சொல்வார்கள் அல்லவா? தெரியும், ஆனால் சொன்னது ஏன் தெரிந்திருந்தாலும் சொல்வது என்ன? எனவே அப்படியே விட வேண்டாம். அதிகமான செயல் அப்படி இருக்கிறது. சிறியவர்களில் யாருக்கு ஹான்ஜி சரி செய்கிறேன் என்று சொல்வதில் அதிகமான மதிப்பெண் கிடைக்கிறது. பல மாணவர்கள் அதுபோல் இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது கடந்த காலத்தின் சம்ஸ்காரத்திற்கு வசப்பட்டு மிகவும் ஊக்கம் உற்சாகத்தில் முன்னேற்றம் அடைகிறார்கள். ஆனால் ஏதாவது ஒரு தங்க நூல் இல்லை. இவை மிக மெல்லிய நூல் இழை, அதாவது தங்க நூல் இழை போல மிக மெல்லிதான நூல் இழை அவர்களை முன்னேற விடுவதில்லை. இந்த மெல்லிய நூல் இழை இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் ஆனால் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட முயற்சியாளர்களும் இருக்கிறார்கள். சிறு சிறு விஷயத்தில் சரி செய்கிறேன் என்று சொல்லி மதிப்பெண்ணை சேமித்து விடுகிறார்கள். அந்த சின்ன சின்ன மதிப்பெண்கள் ஒன்று சேர்ந்து அவர்கள் முன்னால் வர முடியும். அதுபோல் பாப்தாதாவும் கூட உதாரண ரூபத்தில் இருக்கிறார். ஆகையால் எளிய முறையில் சின்ன சின்ன விஷயத்துக்கு சரி என்று சொல்லி மதிப்பெண்களை சேமியுங்கள். துண்டித்து விடாதீர்கள், சேமியுங்கள். மற்றபடி பாப்தாதா பார்க்கிறார். பலருக்கு ஊக்கம் உற்சாகம் நன்றாக தென்படுகிறது. ஆகையால் திடமான எண்ணத்திற்காக விசேஷமாக மதுபன் நிவாசி குழந்தைகளை பாப்தாதா ஹான்ஜி செய்வதற்கான வாழ்த்துக்களை தருகிறார். அன்பு நினைவுகளையும் தருகிறார். பல லட்ச மடங்கு அன்பு நினைவுகள் தருகிறார். ஏன்? மதுபன் என்பது பாப்தாதாவை வெளிப்படுத்துவதற்கான கண்ணாடி மாளிகை. எனவே ஒன்று குஷியின் விஷயமாக இருக்கிறது. இப்பொழுது காகிதத்தில் எழுதியுள்ளீர்கள், அதை செயலில் கொண்டு வர வேண்டும். சரியா? நல்லது, வாழ்த்துக்களை தருகிறார். இப்பொழுது ஒருவேளை உங்கள் அனைவருக்கும் திடீரென்று இப்பொழுதே அசரீரி ஆகிவிடுங்கள் என்று டைரக்ஷன் கிடைக்கிறது என்றால் ஆக முடியுமா அல்லது குழப்பம் ஏற்படுமா? ஏன் கடைசி நேரத்தில் இந்த பயிற்சி தான் பாஸ் வித் ஆனராக மற்றும் ஆனராக மாற்றும். அதாவது இந்த கடைசியில நம்ம அந்த பறக்கும் கலையை முழுமையாக அனுபவித்திருந்தால்தான் இந்த பயிற்சியை பாஸ் வித் ஆனராக மாற்றும் நம்மளை. எனவே இப்பொழுது பாப்தாதா சொல்கிறார், ஒரு நொடியில் அனைத்து விஷயங்களில் இருந்து விடுபட்டு அசரீரி ஆகுங்கள், அதாவது ட்ரில் செய்யுங்கள். நல்லது. நாலா பக்கம் உள்ள மிகவும் சிரேஷ்ட பாக்கியசாலியான பரமாத்மாவின் பாலனைக்கு உரிமையாளரான ஆத்மாக்களுக்கு, பரமாத்மாவின் படிப்பிற்கு உரிமையாளரான பரமாத்மா சத்குருவின் வரதானங்களுக்கு அதிகாரியான சதா திடத்தன்மையின் மூலம் வெற்றிக்கு அதிகாரியான சதா அகண்ட, அதாவது துண்டிக்கப்படாத யோகி, அசல் அதாவது அசையாத யோகி, சதா உலக மாற்றத்திற்கான பொறுப்பின் கிரீடதாரியான சதா அனைத்து பிராப்திகளை எமர்ஜி ரூபத்தில் அனுபவம் செய்யக்கூடிய விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. இப்பொழுது முக்தி வருடத்தில் நம்பர் 1ஆக இருப்பது மதுபன் நிவாசிகள். சரியா? முடியுமா அல்லது கடினமா? ஆம்ஜி. ஆனாலும் கூட பாப்தாதா மதுபனை சேர்ந்தவர்களுக்கு கோல்டன் பேட்ஜ் தருகிறார். மதுபனை சேர்ந்தவர்களுக்கு பேட்ஜ் தர வேண்டும். மேலும் அனைவருக்கும் கொடுக்கிறார். மதுபனை சேர்ந்தவர்களுக்கு முக்தி வருடத்தின் வெகுமதியை தருகிறார். நல்லது. உங்களுக்கு பேட்ஜ் கொடுக்கப்படும். நல்லது.
இன்றைக்கான வரதானம், பிராமண வாழ்க்கையில் ஒரு பாபாவை தனது உலகமாக மாற்றக்கூடிய இயல்பான மற்றும் சகஜ யோகி ஆகுங்க. இதனுடைய பொருள், பிராமண வாழ்க்கையில் அனைத்து குழந்தைகளின் உறுதிமொழியாக இருக்கிறது. ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. உலகமே பாபா என்று ஆன பிறகு வேறு யாரும் இல்லை என்றால் இயல்பாகவே மற்றும் சகஜ யோகி மனநிலை சதா இருப்பதில்லை. ஒருவேளை வேறு யாராவது இருக்கிறார்கள் என்றால் முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. இங்கு புத்தி வரக்கூடாது, அங்குதான் செல்ல வேண்டும். ஆனால் ஒரு பாபா தான் அனைத்தும் என்றால் புத்தி வேறு எங்கு செல்ல முடியும்? அப்படிப்பட்ட சகஜ யோகி சகஜ சுயராஜ்ய அதிகாரி ஆகிவிடுகிறார்கள். அவர்களின் முகத்தில் ஆன்மீக தன்மையின் ஜொலிப்பு ஒரே ரசனையில் ஒன்று போல இருக்கும். ஸ்லோகன்: பாபாவிற்கு சமமாக அவ்யக்த மற்றும் விதேகி ஆவது இது அவ்யக்த பாலனையின் வெளிப்படையான நிரூபணமாகும். ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சில கேள்விகளை பதிலையும் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாக்கியத்தை உருவாக்கும் வள்ளல் இன்று யாரை பார்த்து கொண்டிருக்கிறார்? இன்று பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வள்ளல் தனது உயர்ந்த பாக்கியசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது கேள்வி, குழந்தைகளின் பாக்கியத்தையும் தந்தையின் பாக்கியத்தையும் யார் பாடிக்கொண்டிருப்பது? பதில், ஒவ்வொரு குழந்தைக்கான பாக்கியத்தின் மகிமையை சுயம் பகவானே பாடிக்கொண்டிருக்கிறார். தந்தையின் மகிமையை குழந்தைகள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து மூன்றாவது கேள்வி, பரமாத்மாவின் பாலனையில் ஆத்மாவிற்கு என்ன கிடைக்கிறது? இந்த பரமாத்மாவின் பாலனையில் ஆத்மாவிற்கு அனைத்து பிராப்திகளின் சுரூபமும் அனுபவமாகிறது. அடுத்து நான்காவது கேள்வி, பரமாத்மாவின் அன்பினால் நமக்கு என்ன கிடைக்கிறது? பதில், பரமாத்மாவின் அன்பு அனைத்து சம்பந்தங்களையும் அதாவது அனுபவம் செய்ய வைக்கிறது. பரமாத்மாவின் அன்பு தேக உணர்வையும் அதன் கூடவே பலவிதமான சுயமான அன்பையும் மறக்க வைக்கிறது. அடுத்த கேள்வி ஐந்தாவது, நம்முடைய படிப்பு எதில் அடங்கியுள்ளது? பதில், நம்முடைய படிப்பே இரண்டு வார்த்தைகளில் அடங்கிவிடுகிறது. அதாவது நீங்கள் நான் பாபா, அதாவது நானும் பாபாவும் மட்டுமே. ஆப் மற்றும் பாப், இதில் முழுமையான ஞானம் அடங்கியுள்ளது. அடுத்த ஆறாவது கேள்வி, பாபாவின் படிப்பின் மூலம் நம்முடைய புத்தி என்னவாகிறது? பதில், இந்த இரண்டு வார்த்தைகள் சக்கரம் என்றும் டிராமா என்றும் விருட்சம் என்றும் சொல்லலாம்.
பாபாவின் படிப்பின் மூலம் புத்தியும் லேசாகி விடுகிறது. லேசான தன்மையின் அடையாளம் உயர பறப்பது. அடுத்த கேள்வி, லேசான தன்மையின் அடையாளம் என்ன என்றால், லேசான தன்மை என்பது உயரத்தில் பறப்பது. அடுத்து எட்டாவது கேள்வி, இந்த படிப்பின் மூலம் எதை அனுபவம் செய்ய முடிகிறது, செய்ய வைக்கிறது? இந்த படிப்பின் மூலம் மனம் புத்தி பறக்கும் கலையை அனுபவம் செய்ய வைக்கிறது. இதனால் புத்தி லேசாகி விடுகிறது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நமக்குள் தோன்றும் அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில் என்ன? பதில், நமக்குள் தோன்றும் அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில் ஃபாலோ ஃபாதர், அதாவது தந்தையை பின்பற்றுவது. அடுத்து 10வது கேள்வி, சிவ தந்தையையும் பிரம்ம பாபாவையும் எந்த நிலையில் பின்பற்ற வேண்டும்? பதில், சாகார அதாவது ஸ்தூல செயலில் பிரம்மா பாபாவையும் நிராகார ஸ்திதியில் அசரீரி ஆவதில் சிவபாபாவையும் பின்பற்ற வேண்டும். அடுத்து 11வது கேள்வி, பாபாவுக்கு சமமாவது என்றால் என்ன? பதில், பாபாவுக்கு சமமாவது என்றால் தந்தையை பின்பற்றுவது. அடுத்து 12வது கேள்வி, தந்தையை பின்பற்றும் போது எதை வெளிப்படுத்த வேண்டும்? பதில், தந்தையை பின்பற்றும் போது தன்னுடைய பாகியத்தின் பிராப்தியை முன்னால் வையுங்கள். புத்தியில் மறைத்து வைக்காமல் வெளிப்படுத்த வேண்டும். தனது பிராப்திகளின் லிஸ்டை சதா புத்தியில் வைக்க வேண்டும். ஓம் சாந்தி.